அனைவருக்கும் வணக்கம். முதல் முதலாக தொடக்கும்போது விநாயகரை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. முழு முதற் கடவுள் இந்த விநாயகர் எங்கே இருக்காருன்னா, தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிறது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில். எந்த மனசு கஷ்டமாக இருந்தாலும் இங்கே தான் நான் வந்து வேண்டிக்குவேன். இந்த விநாயகருக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனை நடைபெறும். வருவேன். இப்போல்லாம் கொஞ்சம் வீட்டிலே வேலை இருக்குன்னு வர முடியலை. அப்பப்போ டைம் கிடைக்கும்போது இவரை வந்து நான் பார்த்துக்குவேன். அடுத்ததாக அவரோட தம்பி முருகப்பெருமான். இவரோட நம்பிக்கை இல்லாமல் யாரும் இருக்கவும் முடியாது. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா என்று சொல்லுவாங்க. இவரையும் நான் என்றைக்கும் வந்து பார்த்துக்குவேன். எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இவரையும் வந்து தரிசனம் பண்ணிக்குவேன். இவங்க தான் அம்மன், கருமாரி அம்மன், மூலவர் சாமி தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன். நல்லா அபிஷேக ஆராதனையெல்லாம் ஆடி வெள்ளி எல்லாமே சிறப்பாக நடைபெறும் இங்கே. இது சூலம், மூலவரை தரிசித்தவருக்கு சமம். இந்த படம் ஐயப்பன் படம் அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்க. இவரையும் வேண்டிக்கிட்டு தீபம்லாம் போடுறாங்க. தூண்களில் அஷ்டலட்சுமிகளோட சிலைகளை வடிச்சிருக்காங்க. நான்கு பக்கமும் இருக்கு தூணு. இந்த இடத்துல தான் வந்து நவராத்திரி கொலு பொம்மையெல்லாம் வைப்பாங்க. நாங்களாம் வந்து பார்த்து கும்பிட்டு போவோம். இது கௌமாரி அம்மன், சுற்றுப்பிரகாரத்தில் இருக்க தெய்வம். பக்கத்திலே நல்லா வேப்ப மரம். இது துர்க்கையோட கோபுரம். இது கருமாரி அம்மன் கோபுரம். பக்கத்திலே நாகம் புற்று இருக்குது. இங்கே வந்து நாகங்கள் வந்து போவதாக கூறுகிறார்கள். இங்கே பக்கத்திலே நாகம். வெள்ளிக்கிழமை சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். செவ்வாய்க்கிழமையும் ராகு காலத்தில் நடைபெறும். இங்கே துர்க்கை அம்மன் இருக்காங்க. இங்கே பின்னாடி வைஷ்ணவி அம்மன், மேலே கோபுரம். இதை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க, நாகம் மாதிரி இருக்கிறதுனால, நல்லா பெருசாக இருக்கிறதுனால. இங்கே பிரம்மாகி. இது சாமியோட பிரசாதம், மஞ்சள் குங்குமம் விபூதி எல்லாம். இங்கே தான் விளக்கு போடுவாங்க அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு. அம்மனுக்கு நேராகவே சிம்ம வாகனம், பலிபீடம், சூலம்லாம் இருக்குது. நீங்களும் நல்லா வேண்டிக்கங்க. தேவி ஸ்ரீ கருமாரி அம்மன் கோயில் பேர். குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வேண்டிக்குவாங்க. இப்போ கூட யாரோ வேண்டி உப்பு மிளகு போட்டிருக்காங்க. தேங்காயில் தாலி கயிறு மாற்றிருப்பாங்க போல். ஏதோ வேண்டி வச்சுருக்காங்க பரிகாரம் செஞ்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் நல்ல விசேஷம் கண்டிப்பாக நடக்கும். அதை வேண்டி இந்த அம்மனை நினச்சி வேண்டிக்கோங்க. ஓகேவா?
இந்த வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், போட்டுட்டேன். நீங்களும் தெய்வத்தோட அருள் பெற்று ஆரோக்கியமாகவும் ஆசீர்வாதத்தோடையும் இருக்க வேண்டும் என்று நானும் வேண்டிக் கொள்கிறேன். இதை போட்டதில் எனக்கும் மிக மகிழ்ச்சியாக உள்ளது. இங்கே நவக்கிரகங்கள் இருக்கிறாங்க. என்ட்ரன்ஸ் காட்டுறேன். பக்கத்தில் போர் போடுறதுனால சவுண்டு ஒரே இறைச்சலாக இருக்குது. என்ட்ரன்ஸ் கோபுரத்தையும் வெளியில் போய் காட்டுறேன். இதுதான் என்ட்ரன்ஸு கோபுரம். சைடில் இருந்து பார்த்தா நல்லா தெரியும். இப்போ தான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் அபிஷேகம், கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த வீடியோ போட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் அருள் பெற்று நல்ல வளங்களை பெற்று வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?